Private property so road கிடையாது இது.
sir sir சார், பொலைட்டா பேசுங்க சார். ஏன் என்கிட்ட கேட்டீங்க,
சொல்லு, நீங்க என்ன கேட்டீங்க? முடியாது சொன்னா அப்புறம் வீடு எடுத்தா என்ன அர்த்தம்?
நீங்க அவருக்கு கேமரா
அதான் பொலைட்டா பேசுங்க சார்.
சார், எடுக்க கூடாது சார்.
கேமரா கேமரா சார்.
கீழே ஃபர்ஸ்ட் கேமரா கீழே வைப்பா. ஃபர்ஸ்ட் ஆஃப் பண்ணி கீழே வைப்பா.
என்ன கேமரா? என்ன கேமரா பண்ணுவீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் பண்ணி இப்ப சொல்லுப்பா. பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாதுப்பா. எதுக்கு ஆன் பண்ண அப்புறமா?
நீங்க எதுக்கு கேமரா வச்ச? எதுக்கு கேமரா கை வச்சீங்க?
பர்மிஷன் எதுக்கு ஆன் பண்ண ஃபர்ஸ்ட்?
நீ எதுக்கு கேமரா கை வச்சீங்க?
பர்மிஷன் எதுக்கு ஆன் பண்ண ஃபர்ஸ்ட்? யார்கிட்ட பர்மிஷன் ஆன் பண்ண கேட்டாங்க. படம் எடுக்க சார் கேட்டாங்க.
கேமரா எதுக்கு தட்டிங்க நீங்க?
நீ கை வச்சே தப்பு ஃபர்ஸ்ட்.
யார் கை வச்சது? எது கை வச்சது?
நீ ஆன் பண்ணி தப்பு ஃபர்ஸ்ட். கேட்க பர்மிஷன் வாங்காம
சரி, எதுக்குங்க அவ்வளவு சத்தம் போடுறீங்க?
ஆ
சார்
விடுங்க, எதுக்கு அவ்வளவு சத்தம்
சார், நீங்க
கிளம்புங்க ஃபர்ஸ்ட்.
போடுறீங்க? முடியாதுன்னா அதை தட்டி விட்டதே பெரிய தப்பு. நீங்க
சார், பண்ண தப்பு சார்.
யார் கை
எப்படி தட்டி விடுறீங்க?
கேட்காம பண்ண, கேட்காம கை வச்ச தப்புங்க.
எப்படி தட்டுவீங்க நீங்க?
கேட்காம கை வச்ச தப்புங்க. கேட்காம கை வச்ச தப்பு.
கேமரா கை வைக்க புடிச்ச கிடையாது.
ஜப்தி நோட்டீஸ் ஒட்டு வராங்கன்றாங்க.
கேட்காம அப்ப என்ன பண்ணணும்?
கேட்காம
எடுக்கலாமான்னு கேட்கணும். ஒரு பர்மிஷன் கேட்கணும். சொல்லிட்டு இருக்காங்க, கொஞ்சம் ரீசெண்டா கேட்கறாங்க. அப்புறம் மீன் எடுத்தா என்ன அர்த்தம்?
கேமரா கை வச்சு தட்டுங்கிறீங்க.
கை வைக்க தப்பு பாஸ்ட்.
யாரும் கை வச்சது? யாரும் கை வச்சது?
நீங்க வந்து பேசணும், தட்டி விட தப்பு.
யார் கை வச்சது?
கேமரா ஆன் பண்ண தப்பு. யார் பர்மிஷன் கொடுத்தா ஆன் பண்றதுக்கு?
ஓ, நான் கேமரா பண்ண.
நீ வந்து என்ன நடந்தது?
என்னது?
ரீசெண்டா கேட்டாங்க.
கேட்டா கூடுங்க ஃபர்ஸ்ட்.
திறந்தது யாருக்கு தெரியும்?
என்ன ரொம்ப ஓவரா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.